இன்று முதல் நாடு முழுக்க ஃபாஸ்டாக்ல புதிய விதிமுறைகள் அமலுக்கு வருது. இனிமே குறைந்த பேலன்ஸ் காரணமா fastag பரிவர்த்தனை நிராகரிக்கப்பட்டா 2 மடங்கு அபராதம் விதிக்கப்படவும் இருக்கு. இந்த புது ரூல்ஸ்ல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம். பாயிண்ட் நம்பர் 1, ஃபாஸ்டாக்ல லோ பேலன்ஸ் இருந்தா உங்களால எல்லா டோல்கேட்லையும் இனி ரீசார்ஜ் பண்ண முடியாது. பாயிண்ட் நம்பர் 2, ஒரு சிலருக்கு லோ பேலன்ஸ் காரணமா பிளாக் லிஸ்ட் ஆகி இருந்தா டோல்கேட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ரீசார்ஜ் பண்ணிடுங்க. பாயிண்ட் நம்பர் 3, டோல்கேட் கிட்ட நின்று ரீசார்ஜ் செஞ்சா அது டோல்கேட்ல ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இனிமே குறைந்த பேலன்ஸ் காரணமா ஃபாஸ்டாக்ல பரிவர்த்தனை நிராகரிக்கப்பட்டா 2 மடங்கு அபராதம் விதிக்கப்படும்னு சொல்லப்படுது. பாயிண்ட் நம்பர் 4, KOC காரணமா பிளாக் லிஸ்ட் ஆகி இருந்தா டோல்கேட்டுக்கு போகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே அதை நீங்க சரி செஞ்சு ஆகணும். பாயிண்ட் நம்பர் 5, வாகனங்களுக்கு சட்ட ரீதியான வழக்கு சிக்கல் இருந்தா அதன் காரணமா fastag பிளாக் லிஸ்ட்ல ஆகி இருந்தா அதை 1 மணி நேரத்துக்கு முன்பாகவே நீங்க கண்டிப்பா சரி செஞ்சு ஆகணும். பாயிண்ட் நம்பர் 6, பிளாக் லிஸ்ட்ல ஆகி இருக்கக்கூடிய fastag எதையும் டோல்கேட்ல பயன்படுத்த கூடாது. இனிமே பிளாக் லிஸ்ட் காரணமா fastag பரிவர்த்தனை நிராகரிக்கப்பட்டா 2 மடங்கு அபராதம் விதிக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டும் இருக்கு. இதெல்லாம் நீங்க தவிர்க்கணும் அப்படின்னா டிராவல் பண்ற தொடக்கத்துக்கு முன்னாடியே ஃபாஸ்டாக்ல பணம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு நீங்க கிளம்புங்க.